ஒன்று NDA கூட்டணிக்கு வாங்க, இல்லை என்றால் கட்சியை க்ளோஸ் பண்ணுங்க. விஜய்க்கு டெல்லி செக். டெல்லியில் உள்ள சில பாஜக தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழக நிறுவனர் விஜய்க்கு NDA கூட்டணியில், அதாவது பாஜக மற்றும் அதிமுகவுடன் இணைந்து செயல்பட தீவிர அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மூத்த பாஜக வியூக வகுப்பாளர்கள் விஜயிடம் அழுத்தம் திருத்தமாக ஒன்று NDA கூட்டணியில் இணையுங்கள் அல்லது அரசியலை விட்டு விலகுங்கள் என்று அழுத்தம் தருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாக தமிழ்நாட்டில் NDAவின் நிலையை வலுப்படுத்தும் ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக விஜய்க்கு அழுத்தம் தரப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கப்படுகிறது. விஜயின் அரசியல் பிரவேசம், குறிப்பாக அவரது பெரிய ரசிகர் பட்டாளம் மற்றும் vijay ரசிகர்களிடையே அதிகரித்து வரும் திமுக எதிர்ப்பு உணர்வு காரணமாக தமிழக அரசியலில் vijay பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார் என டெல்லியில் உள்ள பாஜக தலைவர்கள் நம்புகின்றனர். கரூர் வழக்கு CBI விசாரணை கீழ் சென்றது மிகப்பெரிய திருப்பமாக பார்க்கப்படுகிறது. திமுக, அதிமுக மற்றும் பாஜகவுடன் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக செய்திகள் வரும் நிலையில்தான் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. tamilnadu அரசியலில் புதிய கூட்டணி அமைக்கும் சாத்தியக்கூறுகளை பாஜக ஆராய்ந்து வருகிறது. கரூர் விவகாரத்தில் விஜயை நேரடியாக கடுமையாக தாக்காமல் பாஜக மென்மையாக போக்கை கடைபிடித்து வருகிறது. அதே சமயம் திமுக தரப்பையும் ஆளும் கட்சி என்பதால் பாஜக தாக்கி வருகிறது. தமிழ்நாட்டில் தனது கால் தடத்தை வலுப்படுத்தும் நோக்கில் பாஜக அண்மையில் அதிமுகவோடு மீண்டும் கூட்டணி அமைத்தது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு இரு கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. கடைசியாக டெல்லியில் ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. விரைவில் இடப்பங்கீடு தொடர்பாக முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிகிறது. ஏற்கனவே விஜய்க்கு எதிராக வருமான வரித்துறை வழக்குகள் உள்ளது. vijay நடித்த 2015ஆம் ஆண்டு வெளியான புலி திரைப்படத்தின் தயாரிப்பாளர்களான SKT ஸ்டுடியோவை சேர்ந்த PT Selvakumar மற்றும் சிபு ஆகியோர் காசோலை மூலம் வழங்கப்பட்ட 16 கோடி ஊதியத்தை தவிர 4.93 கோடி ரொக்கமாக கொடுத்ததாக அந்த ஆவணங்கள் காட்டியுள்ளது. இப்படி ரொக்கமாக வாங்கும் சம்பளத்திற்கு வருமான வரி கட்டாமல் vijay ஏமாற்றியுள்ளார் என்று வருமான வரித்துறை வாதம் வைத்துள்ளது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான vijay வருமான வரித்துறையால் விதிக்கப்பட்ட 1.5 கோடி அபராதத்தை எதிர்த்து தொடுக்கப்பட்ட வழக்கை வருமான வரித்துறை கடுமையாக எதிர்த்துள்ளது. 2015-16 நிதியாண்டில் 15 கோடி ரூபாய் கூடுதல் வருமானத்தை தாமாக முன்வந்து தெரிவிக்காததற்காக இந்த அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த இரண்டு வழக்குகள் காரணமாக vijay மீது டெல்லி வைக்கும் பிரஷர் அதிகமாகியுள்ளது. பாஜகவின் தேசிய தலைவர் இதை பயன்படுத்தி vijay கூட்டணிக்கு இழுக்க தீவிரமாக முயன்று வருகிறார்களாம். vijay ஒரு நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். ஒன்று NDAவுடன் கைகோர்க்க வேண்டும் அல்லது அரசியல் விட்டு விலக வேண்டும். ஏனென்றால் தமிழக வெற்றிக் கழகம் தனியாக நின்றால் எதிர்க்கட்சி வாக்குகளை பிரிக்கும். அப்படி நடக்கக்கூடாது. ஒன்று அவர் NDAவில் இணைய வேண்டும், இல்லை என்றால் அரசியலை விட்டு விலக வைக்க வேண்டும். vijay அரசியலை விட்டு விலகினால் ஆளும் திமுக மீது ஏற்கனவே அதிருப்தியில் உள்ள அவரது ரசிகர்கள் பட்டாளம் இயற்கையாகவே NDA முகாமிற்கு நகர்ந்து பாஜக மற்றும் அதிமுக இருவருக்கும் நன்மை பயக்கும். பல vijay ரசிகர்கள் திமுகவின் ஆட்சியை விரும்பவில்லை. ஆனால் அவர்களுக்கு ஆதரவளிக்க வலுவான மாற்று இல்லை என்பதை அவர்களுக்கு தெரியும். vijay விலகினால் அந்த ஒட்டுமொத்த வாக்காளர் தளமும் NDAவின் கீழ் ஒருங்கிணைக்கப்படலாம் என்று பாஜக தலைமை நம்புகிறது. இதனை மனதில் வைத்துக் கொண்டே டெல்லியில் உள்ள சில பாஜக தலைவர்கள் தமிழக வெற்றிக் கழக நிறுவனர் விஜய்க்கு NDA கூட்டணியில், அதாவது பாஜக மற்றும் அதிமுகவின் இணைந்து செயல்பட வேண்டும் என தீவிர அழுத்தம் கொடுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.